திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வாஸ்து அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு சார்ந்த வீடியோ. வாஸ்து முக்கியமா அல்லது மனையடி சாஸ்திரம் முக்கியமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேள்வி. அதுல சில நண்பர்கள் சில இடத்துல படிச்சவங்களே கூட, இந்த வாஸ்து ஆராய்ச்சி பண்றவங்களே கூட, ஐயா நான் வாஸ்து நிறைய இடத்துல படிச்சிருக்கிறேன், ஜோதிடம் படிச்சிருக்கிறேன், மனையடி சாஸ்திரம் படிச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு வந்து இன்னும் சில எங்களுக்குள்ள ஒரு புரிதல்கள் இல்லாம இருக்கு. வாஸ்து தான் மெயின் அப்படிங்கிறாங்க, மனையடி சாஸ்திரம் சில பேர் மெயினுங்கிறாங்க. இதுல வாஸ்துவா மனையடி சாஸ்திரமா அப்படிங்கிறது நீங்க சொல்லுங்க அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு நேத்து வந்ததுதான் வாஸ்து. உண்மையான விஷயமே நேத்து வந்ததுதான் வாஸ்துன்னா நேத்துன்னு சொல்லக்கூடாது, ரீசெண்டா வந்ததுதான் வாஸ்து. மனையடி சாஸ்திரம் என்பதுதான் மகத்துவமான ஒரு விஷயம். மனை அப்படிங்கிறது நம்முடைய இல்லாள், வாழ்க்கை துணைவி. அடி அப்படிங்கிறது நல்ல அளவுகள், சாஸ்திரங்கிறது அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துறது. அப்ப நம்முடைய வாழ்க்கை துணை, ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா ஒரு பழமொழி இருக்குது இல்ல, மாப்பிள்ளை ரைட்டு ஓகே ரைட்டு பொண்ணு கொடுக்குறமாப்பா, மாப்பிள்ளைக்கு என்ன வீடு வீடு தோட்டம் நிலம் மலம்லாம் இருக்குதா, முதல்ல வீடு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் மனை. அப்ப தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக ஒரு மனையை சரியான முறையில் அமைத்து அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய அடிகளை கொண்டு, அதாவது அடிகளை என்ன, வீட்டோடைய நீளம் அகலமெல்லாம் இப்படியெல்லாம் வச்சு அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு பேர் தான் மனையடி சாஸ்திரம் அப்படின்னு. நேத்து வந்ததுதான் வாஸ்து. இந்த மனையடி சாஸ்திரத்திலேயே வந்து எல்லாமே வாஸ்துங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இதை வந்து இன்னும் உங்களுக்கு ஆணித்தரமா நம்பணும் அப்படின்னோம்னா, சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி அப்படிங்கக்கூடிய நூல் வந்து 1915லயே வீராசாமி முதலியார் அவர்களால் அது இயற்றப்பட்டு, அதாவது சென்னை ரோஜா முத்தையா நூலா, அதாவது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் அப்படிங்கக்கூடிய அந்த பதிவிலேயே, அந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா 037 715 நினைக்கிறேன். அப்ப இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா அப்பவே 1915லயே இந்த சிற்ப சிந்தாமணி அடிசாஸ்திரங்கிற நூல் வந்துருச்சு. நேத்து வந்ததுதான் வாஸ்து. அந்த அடிசாஸ்திரத்திலேயே வாஸ்துகள் என்பது எதை எதை எங்கெங்க வைக்கணும், அதாவது சமையல் ரூம் எங்க வைக்கணும், பெட்ரூம் எங்க வைக்கணும், படுக்கை அறையை, குளிக்கிறது, இதெல்லாம் எங்கெங்க வைக்கணும்னு அந்த அமைப்புகளை சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க வாஸ்து முக்கியமா மனையடி சாஸ்திரம் முக்கியமானா, ரெண்டுமே முக்கியம் தான். இதுல வாஸ்துங்கிறது சிம்பிளான விஷயம் தான். நீங்க அதுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. வாஸ்துங்கிறது பஞ்சபூதங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துறது. பஞ்சபூதங்கிறதுனா இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறது. ஒழுங்குபடுத்துறதுன்னு என்ன? நிலத்தை நிலத்தோட சேர்த்துணும், நீரை நீரோட சேர்த்துணும், காத்த காத்தோட சேர்த்தணும், ஆகாயத்தை ஆகாயத்தோட சேர்த்தணும், நெருப்பு நெருப்போட சேர்த்தணும். இது ஒண்ணுதான் வாஸ்து. அப்ப நெருப்பு குழந்த, அதாவது ஒரு நம்ம செயல்கள் செய்யறோம், அது நெருப்பு சார்ந்த பகுதி. எது? ஒரு சமையல் பண்றோம்னா அது நெருப்பு, ஒரு தண்ணி சம்பந்தப்பட்டது அது நீர், ஒரு வீட்டுல போய் ஸ்டாண்டர்டா நம்ம உட்கார்றோம் தூங்குறோம் அப்படின்னா அது நிலம். இப்படி இந்த முறைகள் மட்டும்தான் வாஸ்துவே தவிர இதை வச்சுக்கிட்டு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. வாஸ்துங்கிறது ஒரு அங்கம், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனா மிகப்பெரிய அங்கம் மனை அடி சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தையும் வாஸ்துவையும் தான் ஒழுங்கு பண்ணி தான் நம்ம ஜோதிடத்தையும் கலந்து இடத்துடைய பிரசன்னத்தையும் கலந்து ஒரு படிக்கிற மாணவர்களுக்கா இருந்துகிட்டா இருக்கட்டும் சரி, ஜோதிடம் பார்க்குறவர்களா இருந்தாலும் சரி, ஒரு இடத்த நம்ம விசிட் பண்றதுனாலும் ஒரு பிரசன்னம், ஒரு ஜாதகம், ஒரு வாஸ்து, மனையடி சாஸ்திரம், டைரக்ஷன், இப்படி பல்வேறு விதத்திலையும் பொருத்தி தான் நம்ம பார்த்து அவங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் சக்சஸா வந்துட்டு இருக்குது. நிறைய பிளான் நம்ம போய் வாஸ்து பார்த்த இடத்துல நிறைய பேர் வாஸ்து பார்த்து பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா பிளானும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஸ்துபடி இருக்குது, அங்கங்க இருக்கு. நம்ம அதுல எல்லாம் குறை சொல்லல, இப்ப யாரையும் நம்ம வெளிப்படுத்தல. இது வாஸ்து புதுசா வீடு கட்டுறவங்க, இந்த வாஸ்துல தொழில் ரீதியா செய்யறவங்க, இவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சார்ந்து குறிப்பிட்டு நான் சொல்ல போனா இது எல்லாமே இந்த புதுசா வீடு கட்டுறவங்க, நிலம் வாங்குறவங்க, இவங்களுக்கு உண்டான நான் ஒரு பதிவு தான் இது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். அப்ப அவங்க வீட்டுல எல்லாம் அந்த மேப்பை பார்த்தாங்கன்னா 12 அடி, 14 அடி, 19 அடி, 23 அடி, இப்படி அந்த அடிகளே பார்த்தீங்கன்னா 14 அடி, இப்படி தப்பு தப்பா இருக்குது. அது கேட்டா அவங்கள ஏன்னு கேட்டா, இல்லைங்க நாங்க பார்த்த அளவுக்கு இந்த வாஸ்து நிபுணர்கள் வந்து எங்க சைட்ல வந்து அந்த அடிக்கணக்கெல்லாம் வேலை செய்யாது, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, வாஸ்துப்படி இருந்தா போதும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. ஆனா நம்ம இதை வந்து என்னால் நிச்சயமா ஏத்துக்கவே முடியாது. வாஸ்து வந்து இல்லைன்னு இல்லை, வாஸ்து இருக்குது, எதை எங்கெங்க வைக்கணுமோ அதோட நிறுத்திக்கணும். அதற்கு மேல அடிப்பொருத்தத்தையும் பார்க்கணும். அப்ப வந்து 1915னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 2015, 2025, கிட்டத்தட்ட வந்து 110 வருஷத்துக்கு முன்னாடியே வீராசாமி முதலியாராலும் மனையடி சாஸ்திரங்க கூடிய நூல் எழுதி அது மிகப்பெரிய ஒரு சென்னையில ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துல இந்த நூலை வெளியிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முதல் பதிவே பாத்தீங்கன்னா 342 பதிவு வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதில் சாஸ்திரத்தை பயன்படுத்தி தான் ஒரு வழிபாடுகள், கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இது எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க. அப்படி அமைச்சிக்கக்கூடிய அந்த பொருத்தம் அப்படிங்கிறது வீட்டுக்கு வரவு என்ன, செலவு என்ன, யோகம் என்ன, ராசி என்ன, வீட்டுக்கு நட்சத்திரம் நல்லா இருக்குதா, வீட்டுக்கு யோகம் நல்லா இருக்குதா, வீட்டுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது, இந்த வரக்கூடிய இந்த வீட்டுக்கு நம்மளுக்குள்ள பொருத்தம் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நல்லபடியா அமையுதா, இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அவங்க யோகத்தோட வாழ்றாங்களா, வீட்டுக்கு ஒரு கால நிர்ணயம் எத்தனை வயசு தான் ஒரு வீட்டுக்கு வயசு எத்தனை, இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள வரவு என்ன, செலவு என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது இந்த வெறும் வாஸ்து மட்டும் நேத்து வந்த வாஸ்து இந்த இடத்துல இது இருந்தா போதும்னா அது எந்த விதத்துல சாத்தியம்னா நிச்சயம் சாத்தியமே இல்லை. நம்ம வாஸ்துக்கு எதிரான ஆளும் இல்லை, வாஸ்துவும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா வாஸ்து மட்டுமே முக்கியம் அப்படிங்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம். வாஸ்துவோட யார் இந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கக்கூடிய அடிக்கணக்கு பாருங்க. ஒரு கட்டடத்துடைய நீளம் சரியா இருக்குதான்னு பாருங்க, கட்டடத்துடைய அகலத்தை பாருங்க, அந்த கட்டடத்துடைய ஒவ்வொரு ரூமுடைய உள்ளளவுகள்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க. இது எல்லாம் சார்ந்து அந்த மனை பொருத்தம் அப்படிங்கக்கூடிய ஆதாய பொருத்தம், விரைய பொருத்தம். முதல்ல அந்த வீட்டோடைய மனை பசுமனையா, சிங்கத்தோட மனையா, யானையோட மனையா, இல்ல பாம்பு மனையா, இல்ல கழுத மனையா, இப்படி எல்லாம் மனையை பாருங்க. கழுத மனையில எல்லாம் வீட்டை கட்டினீங்கன்னா நீங்க வாழ்க்கையில கழுத மாதிரி பொதி சொஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கையில வந்து எப்ப பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். வீடு கட்டினதுல இருந்து நான் ரொம்ப டேஞ்சராகவே இருக்கிறேன், மோசமாவே இருக்கிறேன்னா கழுத மனையில கட்டினா அப்புறம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், பொதி சுமந்து தான் ஆகணும். அப்ப நீங்க இது கழுத மனையான்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அடிசாஸ்திரத்தை கையாண்டா மட்டும்தான் அது கழுத மனையான்னு தெரிஞ்சுக்க முடியும். நாய் படாத பாடு நான் கஷ்டப்படுறேங்கம்மாங்க சில பேர். நாய் படாத வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்ப நாய் படாத வாழ்க்கைன்னா என்ன? உன் மன நாய் மனை, நாய் படாத கஷ்டத்தை பட்டு தான் ஆகணும். நாய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப அலைஞ்சு என்ன புண்ணியத்துக்காகுது? ஒரு புண்ணியம் இல்லை. அப்போ ஒரு வீட்டை உட்கார்ந்து இருக்கிறோம்னா ஒரு ஸ்டெம்பா, ஒரு நிர்வாக திறமையோடு ஒரு சிங்க மனையா இருக்கணும், ஒரு யானை மனையா இருக்கணும், ஒரு கருடனோட மனையா இருக்கணும், ஒரு பசுமாட்டோட மனையா இருக்கணும். இப்படி ஒரு மனையை வந்து நம்ம எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? அது மனையடி சாஸ்திர பொருத்தம் பார்த்தா மட்டும்தான் அதை அமைக்க முடியும். இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புதுசா அந்த பதிவு பாக்குறவங்க நீங்க புரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு வீடு கட்டினதுக்கு அப்புறம் பாருங்க, நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட நல்லா இருந்தேங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு லட்ச ரூபா பணம் வந்துட்டே இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா வட்டி கட்டுறது கூட என்னால முடியலைங்க. இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் 1 லட்ச ரூபாய் கொண்டாந்து வைக்கிற விடிய காலம் இருக்க மாட்டேங்குது. எப்படி இருக்கும்? ஆதாய பொருத்தம், விரைய பொருத்தம், அதை பார்க்கணும். உங்க வீட்டோட மன அடுத்த பொருத்தத்தை பார்த்து ஆதாயம் நல்லா இருந்தா தான் வரவுங்கிறது ஆதாயம், செலவுங்கிறது விரயம். அப்ப ஆதாயம் நல்லா இருந்து விரயம் கம்மியா இருந்தா பரவாயில்ல. ஆதாயத்துக்கு மேல விரயம் இருந்தா, ஆதாயம் ஒரு 5 ரூபா வருது, விரயம் 10 ரூபா இருந்தா நீங்க எந்த காசை மிச்சம் பண்ணி அந்த வீட்டுல பொழைக்க முடியும்? அப்ப இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? மனை பொருத்தம் பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கடுத்து வீட்டுக்கு வசியம். முதல்ல வீடு நம்மளும் ரெண்டு பேரும் எப்படி ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்த்துறப்ப ரெண்டு பேத்துக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கணவன் மனைவி ஜாலியா கை கோத்துட்டு சுத்துறது எப்படி இருக்கும்? என்னார எருமிச்சாணி மூஞ்சில போன மாதிரி இவனு சொன்னா அது ஒண்ணு முறைக்கிறது, அது சொன்னா இவன் முறைக்கிறது. இந்த வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை நிலைக்குமா? கண்டிப்பா நிலைக்காது. அதே மாதிரிதான் வீட்டுக்கு வசியம் ரொம்ப முக்கியம். வசியம்னா அந்த பொருத்தம் வந்து வசிய பொருத்தம் வேணும் ரெண்டு பேத்துக்கு. இந்த வீட்டுக்கும் வீட்டோட உரிமையாளருக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கணும். அதுதான் வசியம். அந்த வசியத்தை எப்படி எடுக்க முடியும்? வீட்டோடைய நீள அகலங்களை வச்சுதான் அந்த மனப்பொருத்தத்தை மூலம் தான் வசியத்தை எடுக்க முடியும். வாஸ்தை வச்சுக்கிட்டு வசியத்தை எடுக்க முடியாது. வீட்டுக்கு நேத்திரம் இருக்குதா அப்படின்னு. நேத்திரம்னா என்ன? கண்ணு. ஒவ்வொரு வீடு பார்த்தா முரட்டு பங்களாவாட்டு இருக்கும். வீட்டுக்கு போனா ஒரு வெளிச்சம் இருக்காது, ஒரு காற்றோட்டம் இருக்காது, ஒரு ஜன்னல் வெளிச்சம் இருக்காது.
இந்த வெளிச்சத்தை எப்படி எடுக்க முடியும்? ஒரு வீட்டுக்கு வந்து வசியத்தை எப்படி கொடுக்க முடியும்? வீட்டுக்கு ஒரு கண்ணை எப்படி கொடுக்க முடியும்? கண்ணுனா வெளிச்சம். அப்ப அந்த வெளிச்சத்தை வைக்கணும். அப்ப அதிக ஜன்னல் வைக்கணும். ஜன்னல்கள் எங்கெங்க வைக்கணும்? இது வந்து நேத்திரத்தோட இருக்குதா அப்படின்னா அதை எப்படி பார்க்க முடியும்? அதுவும் இந்த மனையடி பொருத்தத்துல தான் நேத்திரத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் கட்டினதுக்கு அப்புறம், வீடு கட்டினதுக்கு அப்புறம் நம்மளுக்குள்ள ஒரு யோகம் வேணும். வீடு கட்டினதுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு வீட்டை கட்டின எனக்கு வந்து இந்த இன்ஜினியர் வந்து வீட்டை கட்டி கொடுத்தாரு. இந்த வீட்டை கட்டணும்னா எங்க வீட்டுல ஒரு நல்ல கல்யாண வைபவம், அடுத்து ஒரு நிலம் 2 ஏக்கர் பிடிச்சிட்டேங்க, ஒரு காடு ஒன்று வாங்கிட்டேங்க, கார் வாங்கிட்டேன். அப்படி இப்படி பசங்க வேலைக்கு போயிட்டாங்க. அடுத்தடுத்து நாங்கள் டெவலப் ஆகிட்டே இருக்கணும். இது எப்படி? இது யோகம் நல்லா இருக்கணும். அமிர்த யோகம் சித்த யோகமா வரணும். வீட்டுக்கு மரண யோகம் வந்தா சில பேர் வீடு கட்டினதுக்கு அப்புறம் மரணத்தை தழுவக்கூடிய யோகம் வந்துடும். அது மரண யோகத்தை கொடுக்கும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது, அப்ப சிரமங்களை கொடுக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுதான் மனையடி சாஸ்திரம். நேத்து வந்த வாஸ்துனால இல்ல, வாஸ்து என்பது வேறு, மனையடி சாஸ்திரம் என்பது வேறு. இந்த ரெண்டு நிலையும் ஒழுங்குபடுத்தி பாருங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ பாக்குறவங்க அத்தனை பேர்த்துக்குமே இந்த ரெண்டையும் ஒழுங்குபடுத்தி பாருங்க. நிறைய பேர் வந்து அடிக்கணக்கு தேவையில்லைங்கிறாங்க, வாஸ்து மட்டும் போதுங்கிறாங்க. ஆனா வாஸ்து வேணும். வாஸ்துங்கிறது எதை எதை எங்கெங்க வைப்பது அது மட்டுமே வாஸ்து. செப்டிக் டேங்க் இங்க வைக்கணும், கிணறு இங்க வைக்கணும், போர் இங்க தான் போடணும், தண்ணி தொட்டி இங்க தான் வைக்கணும், வீட்டோட தலைவாசல் இங்க தான் வைக்கணும். இதுதான் வாஸ்து. இதை வைத்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அடிக்கணக்கு வேணும். உன் அடி நல்லா இருந்தா தான் உன் தலைய, முதல்ல உன் அடி நல்லா இருந்தா தான் நீ வைக்கக்கூடிய ஸ்டெப்பு. ஸ்டெப்புன்னு என்ன? அடிங்கிறது தான் ஸ்டெப்பு. நம்ம ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தன் ஒரு அடி எடுத்து வைக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்கிறத ஸ்டெப்பு அடிங்கிறது. அப்ப வீட்டுல நீங்க எந்த அளவுக்கு மனை அடிய எந்த அளவுக்கு எடுத்து நீங்க ஸ்டெப் வச்சு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்க மேல போயிட்டே இருப்பீங்க. யார் ஒருத்தர் மனையடியை பின்பற்றலையோ அவங்க ஸ்டெப் கீழே இறங்கிட்டே இருப்பாங்க. அப்ப மனையடி சாஸ்திரத்தையும் வாஸ்துவையும் ஜோதிடத்தையும் இது எல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து தான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறோம்னா போனோம்னா ஒரு பிரசன்னத்தை போட்டு பாருங்க. அந்த மண்ணு ஒழுங்கான மண்ணா இல்ல சாபம் பெற்ற மண்ணா அப்படிங்கிறத பிரசன்னத்தை ரீதியா தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கோசரம் எல்லாருமே பிரசன்னம் முழுமையா கத்து அதை அதுல நிறைய ஆராய்ச்சி தெரிந்தா தான் சொல்ல முடியும். எல்லாரும் போனோம்னு பிரசன்னம் போட்டோன்னா வந்துடாது. அடுத்தது அதனுடைய டைரக்ஷனை தெரிஞ்சுக்கங்க. அது எந்த திசையை பார்த்து எந்த திசையை பார்த்து வீடு கட்டுனா எந்த திசையோடைய டைரக்ஷன்ல இருந்தா அது யோகத்தை கொடுக்கும் அவயோகத்தை கொடுக்குங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்த்து தற்சமயம் வீடு கட்டுவதற்கு இவர்களுக்கு இந்த நேரம் தகுதியான நேரமா என்பதை பார்த்து தான் நீங்க வேலையை ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நினைச்ச நேரம் வேலையை ஆரம்பிச்சிருது. நிறைய பக்கம் நம்ம வாஸ்து பார்க்க போறோம், போனா அந்த வீடு நான் கட்டி 6 மாசம் வீட்டுக்கு பூமி பூஜை போட்டு 6 மாசம் ஆகுதுக்கு மேல எந்திரிக்க வைக்க முடியலைங்க அப்படின்னா என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தி வீடு கட்டுறதுக்கு உண்டான புத்தியே நடக்கல. சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான வீட்டை கட்டி பாதியில நின்றுட்டு இருக்குது. அவங்களுக்கு ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்குது. அது 4ஆம் பாவத்தை இயக்கக்கூடியது. அப்ப வீடு கட்டுற இடத்துல ஒரு பிரச்சனை கொடுக்குது, வாஸ்து கோளாறு கொடுக்குது, இப்படி பல விதத்துல வருத்தங்களையும் சங்கடங்களையும் கொடுக்குது.
அப்ப நீங்க உங்களுக்கு நேரம் நல்ல நேரமா வீடு கட்டலாமா, வாஸ்து பின்பற்றுங்க, மனையடி சாஸ்திரத்தையும் பாருங்க, ஜோதிடத்தையும் கொண்டாருங்க. இப்படி இந்த பல்வேறு அமைப்புல தான் நம்ம நிறைய மாணவர்களுக்கு வாஸ்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நிறைய மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஜோதிடம், வாஸ்து இதையெல்லாம் பார்த்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல நம்ம நிறைய இடத்துல, சில இடத்துல நானே தோத்துருக்கிறேன், நம்மளும் ஜெயிச்சோம்னு சொல்ல கிடையாது, நிறைய இடத்துல தோத்துருக்குறோம். அந்த தோத்ததெல்லாம் எங்கெங்க தோத்தோம்னு போய் பார்த்தோம்னா நிறைய இதே மாதிரிதான் இந்த அடிசாஸ்திரத்துகளை பின்பற்றாத நாலு இடத்துல நம்மளும் சில இடத்துல தோத்துருக்குறோம். அதையெல்லாம் தெரிஞ்சுதான் இனிமேல் இந்த வாஸ்து சாஸ்திரத்துல யாருமே தோக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினாலதான் உங்களுக்கு நேரங்காலம் நல்லா இருக்குதா வாஸ்த பாருங்க, ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும் வீடு கட்ட வாங்க, இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, இடத்துக்கு பிரசனத்தை போட்டு பாருங்க, தயவு செய்து மேப்பை கொடுத்து இந்த மேப் எப்படி இருக்கும், வீடு கட்டுறதுக்கு நல்லா இருக்குமான்னு எல்லாம் கேட்காதீங்க. அடிசாஸ்திரத்தை பாருங்க, மனசாஸ்திரத்தை பாருங்க, உங்க வீட்டு உங்களோட யார் இடத்துடைய பத்திரம் யார் பேர்ல இருக்குதோ அவங்களோட நட்சத்திரத்துக்கும் இந்த மனப்பொருத்த நட்சத்திரத்துக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரமா இருக்குது வராம இருக்குதான்னு பாருங்க. இப்படி பல்வேறு விதத்துல நீங்க பார்த்து கட்டுற வீடு வந்து நிச்சயம் ஒரு சுபட்சியமான வீடு அமையும். இல்லை அப்படின்னா அது பல்வேறு விதத்துல கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும். நீங்க வீடு அப்படிங்கிறது சின்ன விஷயம் நினைக்காதீங்க. ஒரு மனுஷன் வாழ்றாருன்னா அந்த மனுஷன் வாழ்றதுக்கு அடையாளமே ரெண்டே ரெண்டு தான். நல்ல மனைவி, நல்ல மனைவி வந்து கிடைச்சிச்சுன்னா அவன் ஒரு பெரிய ஒரு அரசனுக்கு நிகரானவன், அவன் ஒரு கொடுப்பனையான ஆளுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு நல்ல வீடு அமைஞ்சாலும் அவங்களுடைய ராஜா மாதிரி அவங்களோட வாழ்க்கை. அப்ப மனை அமைகிறதும் வீடு அமையிறதும், அதான் மண் மனை ரெண்டு அமையிறதுமே இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு வரம். அப்ப நீங்க வாஸ்து மனையடி சாஸ்திரத்தை எல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்க இனி புதுசா வீடு கட்டுறவங்க அப்படிங்கிறத சொல்லி நான் நிறைவு பண்றேன். நம்ம வந்து என்ன இப்படி காரசாரமா பேசுறோம்னு யாரும் நினைக்காதீங்க. நிறைய பேர் பாவம் அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய பேர் அழுது புலம்பிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப ஏதாச்சும் ஒண்ணு நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பசியோட எனர்ஜியோட பேசிட்டு இருக்கிறேன் நான். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும்.